நடிகை Amy Jackson மேக்சிம் பத்திரிகையின் அட்டை படத்திற்கு கவர்ச்சியாக போஸ் கொடுத்துள்ளார். நடிகை Amy Jackson மேக்சிம் பத்திரிகையின் மார்ச் மாத இதழில் அட்டை படத்திற்காக போஸ் கொடுத்துள்ளார். அரைகுறை ஆடையில் கவர்ச்சியாக போஸ் கொடுத்துள்ளார். மேக்சிம் பத்திரிகைக்கு பொதுவாகவே நடிகைகள் படு கவர்ச்சியாக தான் போஸ் கொடுக்கிறார்கள். அப்படி இருக்கையில் எமியின் கவர்ச்சி கொஞ்சம் குறைவே எனலாம். எமி தமிழ் மற்றும் இந்தி படங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். தமிழில் உதயநிதி ஸ்டாலின் ஜோடியாக நடித்து வருகிறார். மேலும் ஒரு படத்தில் நடிக்க ஒப்பந்தம் ஆகியுள்ளார். இந்தியில் ஒரு படத்தில் நடிக்க எமி ஒப்பந்தம் ஆகியுள்ளார். மேக்சிம் பற்றி எமி ட்விட்டரில் கூறியதாவது: என் அட்டை படத்துடன் கூடிய மார்ச் மாத மேக்சிம் பத்திரிகை வெளிவந்துவிட்டது என்று தெரிவித்து புகைப்படத்தையும் வெளியிட்டுள்ளார்.
மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு www.thedipaar.com.